உருமாற்றம் சிறுகதை பகுதி 3. கமலி நள்ளிரவில் எழுந்து ஒரு சிறு பையில் சில பொருட்களை எடுத்தாள். பிறகு எல்லாம் தன் கணவர் சம்பாதித்தது, எதுவும் தனக்கு சொந்தமில்லை என்று அந்த பொருட்களை வைத்துவிட்டு கட்டியிருந்த சேலையின் முந்தானையை இழுத்து முக்காடு இட்டு கதவை மெல்ல திறந்து கால் போன போக்கில் நடந்தாள். அவள் மனம் மிகவும் நொந்து போயிருந்தது. சகிப்பு, பொறுமை எல்லாமே எல்லை கடந்து விட்டதாக தோன்றியது. பல நினைவுகள் தாக்க கண்ணீர் பெருக்கியபடி வேகமாக இருட்டுக்குள் வெகு தூரம் நடந்தாள். அதிர்ஷ்டம் இல்லாதவள், ராசி இல்லாதவள், பார்த்தாலே அபசகுனம் என்று தன் கணவரும் மகனும் ஊரார் மற்றும் உறவினர் அனைவராலும் தான் ஒதுக்கப்பட்டு விட்டதாக உணர்ந்து சுய பச்சாதாபம் மேலிட அழுகை முட்டியது கமலிக்கு. இருப்பினும் தான் கடைப்பிடித்த விரதங்களுக்கும் தன் பிரார்த்தனைக்கும் ஒரு சக்தி இருப்பது போல் உணர்ந்தாள். மனதை தெம்பாக்கிக் கொண்டு வீட்டை விட்டு வெளியில் அதிகம் தலைகாட்டாமல் வாழ்ந்த 46 வயது கமலி இரவு முழுவதும் நெடுந்தூரம் நடந்தாள். கரப்பான் பூச்சிக்கு அதிரும் பயந்த சுபாவம் கொண்ட கமலியின் முகத்தில் பெயர் தெரியாத பல பூச்சிகள் மோதின. பல வண்டுகள் அவள் கன்னங்களில் மோதி கண்ணீரில் நனைந்து பறந்தன. சிறு கற்களும் முட்களும் பட்டு கால்களில் ரத்தம் கசிந்த போதுதான் தான் செருப்பு அணிந்து வர மறந்துவிட்டது கமலிக்கு நினைவுக்கு வந்தது. இருப்பினும் ஒரு ஞானியைப் போல் விரக்தியாக புன்னகைத்து விட்டு மறுபடியும் தொடர்ந்து அந்த கிராமத்தை ஒட்டி இருந்த வயல்வெளிகளை கடந்து ஒரு சிறு குன்றில் ஏறி இறங்கி ஒரு வழிப்பாதை போன்று இருந்த அந்த மலையடிவாரப் பாதையில் நடந்தாள். மேலும் நடக்க திராணியின்றி கமலி சோர்ந்து நின்றபோது சற்றே சூரியன் வருவதற்கு முன் தோன்றும் வெளிச்சம் தெரிந்தது. தான் இருப்பிடத்தை விட்டு மிகவும் வெகு தொலைவுக்கு வந்துவிட்டோம் என்பதை உணர்ந்து தன் முன்னால் தூரத்தில் குகை போன்று தெரிந்த ஒரு மலைப்பிளவு பகுதியை அடைந்தாள். அங்கு வயதான எலும்பும் தோலுமான ஒரு சாமியார் போன்று ஒரு மனிதர் படுத்திருப்பதைக் கண்டாள் கமலி. சிறிது தூரத்தில் இயற்கையாக பாறை சிதறல்கள் மத்தியில் ஒரு சிவலிங்கம் இருப்பதைக் கண்டாள் கமலி. அங்கு சென்றவுடன் அடக்க முடியாமல் மண்டியிட்டு வாய்விட்டு கதறி கதறி கண்ணீர் வற்றும் வரை அழுதாள். அவள் உடம்பெங்கும் வழிநெடுக முட்கள் மற்றும் சிறு மரக்கிளைகள் உரசி இரத்தக் கீறல்களாக இருந்தன. சேலை பல பக்கம் கிழிந்து தொங்கியது. அப்படியே கண்ணயர்ந்து விட்ட கமலி திடுக்கென்று விழித்த போது சூரியன் மெல்ல உதிக்க ஆரம்பித்து இருந்தது. அப்போதுதான் அங்கு ஒரு சிறு நீரோடை செல்வதைக் கண்ட கமலி அருகில் சென்று இடுப்பளவு நீரில் நன்கு முழுகிவிட்டு அந்த நீரை பருகி வயிற்றை நிறைத்தாள்.
மீண்டும் கமலி குகைக்கு வந்தபோது அந்த பெரியவர் இன்னும் எழாமல் முதுகுப்புறம் காட்டியபடி அப்படியே படுத்து இருப்பதைக் கண்டாள். கமலி சிவலிங்கத்தின் அருகில் அமர்ந்து சிறிது நேரம் பிரார்த்தனை செய்தபின் அந்த பெரியவருக்கு அருகில் ஒரு பாறை சருகுகளால் மூடி கிடப்பது கண்டு அதன் வழியே சிறிது தூரம் நடந்தாள். அங்கு பெரிய பெரிய கருநாவல் பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தைக் கண்டு தன் முந்தானையில் நிறைய பழங்களை பறித்து வந்து சிவலிங்கத்தின் முன் நிரப்பி சிலவற்றை அந்த பெரியவரின் பக்கம் வைத்தாள். சில பழங்களை எடுத்து தான் உண்டாள். பின் சற்று நேரம் மறுபடி கண்ணயர்ந்து விட்டாள். கமலி கண் விழித்து பார்த்தபோது அந்த பெரியவர் எழுந்து உட்கார்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தார். கமலி முதலில் சற்று அதிர்ந்து பின் அவருக்கு அருகில் சென்று மௌனமாக மண்டியிட்டு அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். அவர் தன் வலது கையை அவள் தலைமேல் சில கணங்கள் வைத்து பின்பு மறுபடியும் அவளுக்கு முதுகு காட்டி படுத்து கொண்டார். அந்த பெரியவர் தன்னை பார்த்தபோது ஒரு தாயின் கருணை தன்னை ஆட்கொண்டது போல் உணர்ந்த கமலி அவர் தன் தலையில் கை வைத்த போது ஏதோ பிரம்மாண்டமான ஒளி பிரவாகம் தன்னில் உள்ளும் புறமும் இருப்பதாக உணர்ந்தாள். கமலி கண் விழித்து பார்த்து அந்த சாமியாரின் அருகில் சென்று மெதுவாக கால்களை தொட்டு பணிந்தபோது அவர் மூச்சு மெல்ல அடங்கியிருந்தது. அவளுக்காகவே அவர் காத்திருந்தது போலவும் சாட்சாத் அந்த இறைவனே அவர் வடிவில் வந்து தனக்கு அருள் செய்து மறைந்து விட்டதாக உணர்ந்த கமலி அந்த பெரியவரை அடக்கம் செய்து சிவலிங்கத்தின் அருகில் சமாதி அமைத்தாள். புது தெம்பு வந்தது போல் இருந்தது கமலிக்கு. சிறு கிளைகளையும் மண்ணையும் நீரோடையின் நீரையும் கொண்டு இலைதழைகளால் மூடி அந்த பெரியவருக்கு சமாதி அமைத்த பின் அடுத்தபடியாக என்ன செய்வது என்று தெரியவில்லை. எல்லாம் கடவுள் செயல் என்று அங்கேயே தங்கி தினமும் தியானம் செய்யத் தொடங்கினாள் கமலி. சில வருடங்கள் கழிந்தன. தொடரும்.